வணக்கம் மக்களே, நான் தான் maduraikaran vijay. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால் பேச்சிப்பாறை அணைக்கட்டுக்கு தான் வந்திருக்கோம். இது எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, நாகர்கோவிலேருந்து ஒரு நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. என்ட்ரி ஃபீஸ் வந்து கிடையாது, ஃப்ரீ தான். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஓப்பனில் தான் இருக்கும். அதனால் எப்போ வேணாலும் போய் பார்த்துக்கரலாம். நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கவங்க இதை போய் பார்த்துருப்பாங்க. நம்ம இதை எப்படி போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம ஒரு ட்ரிப்பாக போகிறனால, நான் கன்னியாகுமரி போனனால நான் வரிசையாக ஒவ்வொரு சைட் சீயிங்காக பார்த்துட்டு வரும்போது நான் ஃபைனலாக அந்த பேச்சிப்பாறை டேமில் வந்து நான் என்னோடய ட்ரிப்பை வந்து முடித்தேன். இது ஏனக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் சைட் சீயிங் பார்க்குறீங்க அப்படின்னு பார்க்கும்போது நம்ம பத்மநாபபுரம் பேலஸு அங்கேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா மாத்தூர் தொட்டிப்பாலம் வரும். அங்கேருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா திற்பரப்பு ஃபால்ஸ் வரும். திற்பரப்பு ஃபால்ஸ்லேருந்து ஒரு பத்து டு பன்னெண்டு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும் இந்த பேச்சிப்பாறை டேமு. அப்படி வரவங்க வந்து ஒரே பேக்கேஜை இதை வந்து அப்படியே முடிச்சுட்டு பார்த்துட்டு வர்றதுக்கு ஒரு அருமையான ஒரு இடம். அப்படி போகிறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இது. இதுக்குன்னு எடுத்தேறி போகாமல் இந்த இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் கிளம்பும்போது ஒரு ரெண்டு மணி நேரம் நம்மளுக்கு டைம் இருக்குப்பா, எங்கேயாச்சும் போகலாமா அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் பேச்சிப்பாறை டேம் போங்க. ஒரு அன் அருமையான ஒரு இடம், அமைதியான ஒரு இடம், அழகான ஒரு டேமு. அந்த டேம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு அந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஒம்பது வருஷம் வந்து ஐரோப்பிய பொறியாளர் மின்சின் அப்படின்றவரனால இதை கட்டியிருக்காங்க. நீங்கள் உள்ள என்ட்ரன்ஸ் உள்ளே நுழைஞ்சோடனே தெரியும், ஒரு ஸ்தூபி வச்சுருப்பாங்க, நினைவு ஸ்தூபி மாதிரி இருக்கும். அந்த இதில் இந்த வரலாறுலாம் போட்டிருப்பாங்க. அவ்வளோ ஒரு அழகான ஒரு டேம் இது. அந்த காலகட்டத்தில் வந்து இருபத்தாறு புள்ளி ஒரு லட்ச ரூபாய்க்கு தான் கட்டியிருக்காங்க. இந்த டேமோட மொத்த காஸ்ட்டே ஆயிருக்கு. இந்த டேம் வந்து ஃபஸ்ட்டு கட்டும்போது நாற்பத்தி ரெண்டு அடி உயரத்தில் தான் கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம காமராஜர் ஐயா காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் வந்து இந்த டேம் வந்து ஒரு ஆறு அடி கூட்டி மொத்தம் நாற்பத்தெட்டு அடியாக வந்து கட்டியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொன்னால், அகத்தீஸ்வரம், தோவாலை மற்றும் ராதாபுரம் ஆகிய அந்த வட்டங்களில் வந்து ஒரு ஐம்பதாயிரம் ஏக்கர் நிலம் வந்து இந்த டேம்னால் வந்து பாசன வசதி பெற்றுச்சுன்னா அது ரொம்ப சந்தோஷமான ஒன்று. அப்படி பாசன வசதி பெற்றிருக்கு. ராதாபுரம் தாலுகாவில் இருக்க வந்து அந்த தாலுகாவுக்கு வந்து நிரந்தர ஆற்று பாசனமோ கால்வாய் பாசனமோ கிடையாது. எல்லாம் கிணத்தை நம்பி தான் விவசாயம் பார்த்துருக்காங்க. அப்படி இருந்த நிலையில காமராஜர் இதை வந்து ஓகே, இவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது, இங்கிட்டு இருக்கவங்க விவசாயத்துக்கு வந்து நம்ம ஏதாச்சும் ஒரு வாழ்வாதாரம் காமிக்கணும் அப்படின்றதுக்காண்டி இது வந்து அவர் தான் இந்த இதை செஞ்சுருக்காரு. எப்படின்னா, ஒரு சிற்றாறு மாதிரி இந்த டேமில் வந்து ஒரு சிற்றாறு மாதிரி கட்டி விட்டு எல்லாத்துக்கும் விவசாயத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஐயா அவங்களுக்கு ரொம்ப நன்றி. ஒரு அழகான அருமையான ஒரு இடம், இங்கே போய் பார்த்துட்டு வாங்க, அம்சமாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில் தான் இருக்குது இந்த டேம். நன்றி, வணக்கம்.